கேரள மாநிலம் பாலக்காடு கல்லடிக்கோடு பகுதியில் இருவர் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை அறிவோம். செய்தியாளர் பிரசாத் இணைகிறார். பிரசாத், இந்த சம்பவம் பற்றிய முதற்கட்ட தகவல்கள் என்ன?
வணக்கம். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்துக்குட்பட்ட கல்லடிக்கோடு பகுதியில் சாலையோரமாக இரண்டு நபர்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டு பிணமாக கிடப்பதை அந்த பகுதி வழியாக சென்ற சிலர் கண்டிருக்கின்றார்கள். உடனடியாக இது தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார்கள். இந்த இரண்டு சடலங்களுக்கு அருகே ஒரு நாட்டு துப்பாக்கியும் காணப்பட்டது. சம்பவத்தை அறிந்து விரைந்து சென்ற போலீசார் அந்த பகுதியில் விசாரணை மேற்கொண்ட போது அண்டை ஊரான மருதங்கோடு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான தினு மற்றும் இருபத்தி ஆறு வயதான நிதின் ஆகியோர் தான் அந்த உயிரிழப்பு உயிரிழந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து அந்த இருவருமே துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கின்ற சூழலில் ஒருவரை ஒருவர் சுட்டுக் கொண்டிருக்கலாமா என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. இரண்டு பேரும் அந்த பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்கள் என்பதோடு அவர்கள் இருவரும் நண்பர்களாக இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நிதினை சுட்டுக் கொண்ட பிறகு தினு தன்னைத்தானே சுட்டுக் கொண்டாரா, சுட்டு தற்கொலை செய்து கொண்டாரா என்கின்ற சந்தேகம் போலீசாருக்கு இருக்கின்றது. அந்த பகுதியில் ஆள் நடமாட்டம் குறைவு என்பதால் இது இந்த சம்பவம் நடைபெற்ற போது யாரும் பார்க்கவில்லை. தொடர்ந்து இந்த நபர்களுடைய பின்னணி என்ன, நாட்டு துப்பாக்கி எப்படி அங்கு கையில் அவர்களது கையில் வந்தது என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.